Welcome to Kalviamuthu. எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் அலகு 3க்கான பார்ட் 2 லெசனா நோட்ஸ் ஆஃப் லெசனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒலியியல் பாடத்தினுடைய பார்ட் 1 வீடியோ ஏற்கனவே போட்டிருந்தோம். அந்த ஒலியியல் பாடத்துக்கான பார்ட் 2 நோட்ஸ் ஆஃப் லெசனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அலகினுடைய தன்மை, கட்டிடக்கல் வகை, கற்கக்கூடிய முறை, குழு கற்றல், கற்றல் கற்பித்தல் துணைக்கருவிகள், கோளகாடிகள், சமதள ஆடிகள், கலைடாஸ்கோப்பு, பெரிஸ்கோப்பு, கண்ணாடி முகவை, முப்பட்டகம் மற்றும் இணைய வளங்கள். கற்றல் விளைவுகள். எல்லோ நம்பர் S810 சுற்றுப்புறத்தில் கிடைக்கக்கூடிய பொருள்களை பயன்படுத்தி மாதிரிகளை உருவாக்கி அது செயல்படும் விதத்தை விவரித்தல். உதாரணமாக பெரிஸ்கோப், கலைடாஸ்கோப் போன்ற மாதிரிகளை உருவாக்கி அது செயல்படும் விதத்தை அறிதல். எல்லோ நம்பர் S811 கற்றுக்கொண்ட அறிவியல் கருத்துக்களை அன்றாட வாழ்வில் பயன்படுத்துதல். கற்றல் நோக்கங்கள்: ஒளி எதிரொலித்திற்கான விதிகளை அறிந்து கொள்ளுதல், ஒழுங்கான மற்றும் ஒழுங்கற்ற எதிரொலித்தலை ஒப்பிட்டறிதல், கலைடாஸ்கோப் மற்றும் பெரிஸ்கோப் ஆகியவற்றினுடைய செயல்படும் தத்துவங்களை அறிந்து கொள்ளுதல், ஒளிவிலகல் மற்றும் நிறப்புரிகையினை புரிந்து கொள்ளுதல். பாட அறிமுகம். ஒரு சமதள ஆடியை எடுத்துக்கொண்டு சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியை கண்ணாடியினுடைய உதவியுடன் சுவற்றில் விழ செய்தல். சுவரில் பொலிவான புள்ளியை காண முடிகிறதா, இது எவ்வாறு நிகழ்கிறது என மாணவர்களிடையே கேள்வி எழுப்பி ஒளி எதிரொலிப்பு பற்றி அறிமுகம் செய்தல். படித்தல். எதிரொலிப்பு விதிகள், எதிரொலிப்பினுடைய வகைகள், பன்முக எதிரொலிப்பு, ஒளி விலகல், நிறப்பிரிகை போன்ற பாடக்கருத்துக்களை மாணவ குழுக்களை படிக்கச் செய்து புதிய அறிவியல் கலைச்சொற்களை அறியச் செய்தல். மனவரைபடம். ஒளிவிலகல், ஒளி எதிரொலிப்பு இதனுடைய கிளை கருத்துக்களை கொண்டு மனவரைபடம் வரைதல். தொகுத்தலும் வழங்குதலும். மனவரைபடத்தில் இருக்கக்கூடிய விவரங்களை மாணவ குழுக்கள் தொகுக்கச் செய்து விவரிக்கச் செய்தல். ஒளி எதிரொலிப்பு வகைகளையும் எதிரொலிப்பு விதிகளையும் ஆசிரியர் தொகுத்து விளக்குதல். கண்ணாடிகளை தகுந்த கோணத்தில் இணையாக வைத்தால் கிடைக்கக்கூடிய பிம்பங்களின் எண்ணிக்கை எவ்வாறு கண்டறிவது என கணக்கீடு மூலம் விளக்குதல். கலடாஸ்கோப், பெரிஸ்கோப் போன்றவற்றினுடைய செயல்பாடுகளை விவரித்து அதனுடைய தத்துவத்தை விளக்குதல். முப்பட்டகம் கொண்டு நிறப்பிரிகையும் கண்ணாடி குவளை பென்சில் கொண்டு ஒளிவிலகலையும் விளக்குதல். வலுவூட்டல் செயல்பாடுகள். கலடாஸ்கோப், பெரிஸ்கோப் ஆகிய செயல்பாடும் விதத்தை அறிதல். முப்பட்டகம் கொண்டு நிறப்பிரிகையை அறியச் செய்தல். QR கோடு இருக்கக்கூடிய வீடியோக்களையும் இணைய செயல்பாடுகளையும் செய்து காட்டுதல். மதிப்பீடு வினாக்கள். எண்ணற்ற வியத்தகு பிம்பங்களை உருவாக்கக்கூடிய கருவி எது? காற்றில் ஒளியின் திசைவேகத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட ஊடகத்தினுடைய ஒளியின் திசைவேகத்திற்கும் இடையே உள்ள தகவு என்ன? ஒரு பொருளை சுற்றியுள்ள அல்லது அதன் மேல் பகுதியில் உள்ள பொருள்களை பார்ப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய கருவி என்ன? குறைதீர் கற்றல். மணற்கேணி அப்ளிகேஷன் இருக்கக்கூடிய வீடியோக்களை மாணவர்களுக்கு காட்டி பாடப்பொருளை மீள கற்பித்தல். எழுதுதல். பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கு விடைகளை கண்டுபிடித்து மாணவர்களை எழுதி வரச் செய்தல். தொடர்பணி. கலடாஸ்கோப், பெரிஸ்கோப் ஆகிய மாதிரிகளை செய்து வரச் செய்தல். இரண்டு சமதள ஆடிகளை கொண்டு மாயத்தோட்டம் அமைத்து வரச் செய்தல். இரண்டு சமதள ஆடிகளை தகுந்த கோணங்களில் அமைத்து எந்தெந்த கோணத்திற்கு எத்தனை பிம்பங்கள் தெரிகிறது என கணக்கிட்டு வரச் செய்தல். அடுத்த லெசனுக்கான நோட்ஸ் ஆஃப் லெசனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன். Thank you for வாட்சிங்.